உலகத்தில் எங்கே பார்த்தாலும் பொல்யூஷன் அதிகமாயிட்டே இருக்கு. இதனால எமிஷன் நாம்ஸை வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி எமிஷனை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக உருவாகிற சட்டங்கள் அதை வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ஆகுறதுனால நிறைய விஷயங்கள் நம்ம இழக்கிறோம். அதில் ஒரு விஷயம்தான் டீசல் இன்ஜின்ஸ். கணிசமாக 2027 டீசல் கார்ஸை குறைக்கலாம் அப்படிங்கிற ஒரு பேச்சு இந்தியன் கவர்மெண்ட் கிட்ட போயிட்டு இருக்கு. அது இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க அப்படின்னா நிறைய கார்ஸை பேன் பண்ண வேண்டியதாக இருக்கும். மாருதி சுசுகி 2020ல இருந்தே டீசல் இன்ஜின்ஸை தயாரிக்கிறத ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி எல்லா மேனுஃபேக்சரர்ஸும் ஸ்டாப் பண்ணிடுவாங்களா, ஃபியூச்சர்ல டீசலே இருக்காதா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு காலம்தான் பதில் சொல்லும். Diesel Cars தாங்க கார்ஸ், பெட்ரோல் கார்லாம் ஒரு காரா அப்படின்னு சொல்ற நிறைய பேர் இருக்காங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதில் வந்து லோ எண்டாக இருக்கும், லாங் ரைட்ஸ் எல்லாம் போகிறப்ப நல்ல ஃபியூல் எஃபிஷியன்சியும் கிடைக்கும். இதனால தான் பெரிய பெரிய எஸ்யூவி, கமர்ஷியல் வெஹிக்கல்ஸ் எல்லாமே வந்து டீசல்ல இருக்கும். இந்த வீடியோ முக்கியமாக யாருக்காக அப்படின்னா, எனக்கு டீசல் கார் தான் பிடிக்கும், எனக்கு பெட்ரோலும் வேண்டாம் ஈவியும் வேண்டாம், எனக்கு டீசல் தான் பெஸ்ட் அப்படின்னு ஃபீல் பண்ற எல்லாருக்குமே பெட்ரோல் கார்ஸை கம்பேர் பண்ணும்போது எந்த மேனுஃபேக்சரர்ஸ் எல்லாம் டீசல் கார்ஸை அஃபோர்டபுள் ப்ரைஸ்ல தராங்க, ஃபீச்சர்ஸ்லாம் என்னென்ன இருக்கு அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். எந்த மேனுஃபேக்சரர்ஸ் எல்லாம் டீசல் இன்ஜினே வேண்டாம் அப்படின்ட்டாங்கன்னா மாருதி சுசுகி ஃபர்ஸ்ட்டு, அதுக்கப்புறம் வந்து ஹோண்டா, ஃபோக்ஸ்வேகன், அதுக்கப்புறம் ஸ்கோடா, நிசான், அதுக்கப்புறம் வந்து ரெனோ, இந்த மேனுஃபேக்சரர்ஸ் எல்லாமே டீசல் வேண்டாம் பெட்ரோல் அண்ட் ஈவிக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி அவங்களோட ஸ்டெப்ஸை ஆரம்பிச்சிட்டாங்க. எந்தெந்த மேனுஃபேக்சரர்ஸ் கிட்ட என்னென்ன Diesel Cars இருக்கு அப்படின்னு லைனாக பார்த்துருவோமா? ஃபர்ஸ்ட் மஹேந்திரா கிட்ட போகலாம். மஹேந்திரால பார்த்தீங்கன்னா Bolero, Thar, Scorpio N, Scorpio Classic, XUV 3XO, XUV 700 இது எல்லாமே பெட்ரோல் மட்டும் இல்லாமல் டீசல் வேரியன்ஸும் இருக்கு. Tata Motors லயும் Diesel Cars இருக்கு. நெக்ஸான், ஹேரியர், சஃபாரி, அதுக்கப்புறம் அல்ட்ராஸ். அல்ட்ராஸ் தான் ஹேட்ச்பேக்காக இருக்கிற ஒரு டீசல் காருங்கிறது இங்க நம்ம நோட் பண்ணணும். ஹுண்டாயில பார்த்தீங்கன்னா வென்யூ, கிரெட்டா, அப்புறம் அல்கசார் இருக்கு. கியால மேஜரான 4 காருமே டீசல் ஆப்ஷன்ஸ் இருக்கு. சோனட், செல்டோஸ், Syros, அதுக்கப்புறம் காரன்ஸ். டொயோட்டோல பார்த்தீங்கன்னா Fortuner, Innova Crysta, Land Cruiser இது எல்லாத்துலேயும் டீசல் இருக்கு. எம்ஜி மோட்டார்ஸ்ல ஹெக்டர் அப்புறம் கிளாஸ்டர்ல டீசல் வேரியன்ட்ஸ் இருக்கு. ஃபோர்ஸ், குர்கா, இசுசு டிமேக்ஸ் இதுலயும் டீசல் ஆப்ஷன்ஸ் இருக்கு. சரி வாங்க, விலை அடிப்படையில் Top 10 Affordable Diesel கார்ஸோட ஸ்ட்ரென்த் என்ன, வீக்னஸ் என்ன, என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்கு, என்னென்ன இன்ஜின்ஸ் இருக்கு, அந்த இன்ஜின்ல எவ்வளோ பவர் இருக்கு அப்படிங்கிறத ஒன்னொன்னா பார்ப்போம். Top 10 Affordable Diesel Carsல 10th பிளேஸ்ல Tata Curvv இருக்கு. டாடா கர்வோட டீசல் வேரியன்ட்ஸ் பார்த்தீங்கன்னா 11 லட்சத்துலேருந்து 18.85 லட்சத்துக்குள்ளார நிறைய வேரியன்ட்ஸ் வந்து அவைலபிளாக இருக்கும். இதில் இருக்கிறது 1.5 diesel, 1497 cc, 4 cylinder engine, turbo சார்ஜரோட வந்து வரும். இந்த இன்ஜின் ப்ரொடியூஸ் பண்ணுற பவர் வந்து 116 HP, 260 newton metre torque. 6 speed மேனுவலும் இருக்கு, 7 ஸ்பீட் டூவல் கிளச் ஆட்டோமேட்டிக்கும் இருக்கு. கிரவுண்ட் கிளியரன்ஸ் பார்த்தீங்கன்னா 208 mm. பூட் ஸ்பேஸ் வந்து 500 லிட்டர் இருக்கிறது ஒரு சூப்பரான விஷயம். இதுல மல்டி டிரைவ் மோட்ஸ் இருக்கு, ஈகோ, சிட்டி, ஸ்போர்ட் அப்படின்னு இருக்கு. பேடல் ஷிஃப்டர் கூட டிசிடி வேரியன்ட்ல வந்து வருது. 260 NM torque வந்து இது அவைலபிளா இருக்கிறது சூப்பரா இருக்கும். ரெண்டாவது யூனிக்கான பாடி ஸ்டைலிங்.
கூப்பே எஸ்யூவி லுக் இதில் இருக்குது அப்படிங்கிறதுனால அது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஃபீலாக இருக்கும். அதோட இந்த செக்மெண்ட்லேயே டீசல் வித் டிசிடி அப்படிங்கிறது இந்த கார் தான். இதில் இருக்கிற வீக்னஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அகெயின் இந்த டிசிடியோட டீசல் இருக்குது அப்படிங்கிறதுனால இது ஒரு காம்ப்ளெக்ஸான விஷயம். அதனால வந்து மெயின்டெனன்ஸ் வந்து கொஞ்சம் காஸ்ட்லியராக இருக்கலாம். சிட்டிக்குள்ளே இந்த டீசல் கார் கொடுக்குற மைலேஜ் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது கம்பேரிட்டிவ்லி அப்படின்னு நிறைய யூசர்ஸ் சொல்லியிருக்காங்க. அது ஒரு வீக்னஸாக நம்ம எடுத்துக்கலாம். இந்த கார் யாருக்கு ஆப்டாக இருக்கும் அப்படின்னீங்கன்னா, உங்களுக்கு ஒரு ரெகுலரான எஸ்யூவி ஸ்டைல் இல்லாமல் ஒரு டிஃப்ரெண்ட்டான கூப்பே ஸ்டைலில் வேணும், அதுவும் டிசிடியில் இருக்கணும், ப்ளஸ் வந்து நல்ல டார்க் இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 20 லேக்ஸ்குள்ளார அந்த Tata Curvv பத்தாவது இடத்துல. Top 10 Affordable Diesel Carsல 9th பிளேஸ்ல வந்து Kia Syros. சைரோஸோட பிரைசிங் பார்த்தீங்கன்னா 10.13 லேக்ஸ்ல இருந்து 15 லேக்ஸ்க்குள்ளார இந்த டீசல் வேரியன்ட்ஸ் வந்து அவைலபிளாக இருக்கும். இதில் இருக்கிற இன்ஜின் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1.5 litre diesel engine, CRDI VGT. இந்த இன்ஜின் ப்ரொடியூஸ் பண்ணுற பவர் பார்த்தீங்கன்னா 113லேருந்து 116 HP and 250 newton metre torque வந்து இது ப்ரொடியூஸ் பண்ணுது. இதில் வந்து 6 ஸ்பீட் மேனுவலும் இருக்குது, 6 ஸ்பீட் ஆட்டோமேட்டிக்கும் இருக்குது. ஆட்டோமேட்டிக் நான் சொல்கிறப்ப அது டார்க் கன்வெர்டர் தான் ஆப்வியஸ்லி. அண்ட் பெட்ரோல் வேரியண்ட்ல பார்த்தீங்கன்னா 7 ஸ்பீட் டிசிடி இருக்கு. பூட் ஸ்பேஸ் வந்து 390 லிட்டர்லேருந்து ஆல்மோஸ்ட் 465 லிட்டர் வரையும் வந்து சீட்டை வந்து ஸ்லைட் பண்ணும்போது உங்களுக்கு கிடைக்கும். இதோட ஸ்ட்ரென்த் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்டீரியர் ஸ்பேஸ் வந்து ரொம்ப நல்லா இருக்கும் இந்த செக்மெண்ட்ல இருக்கிற கார்ஸில். அதோட இதில் இருக்கிற டார்க்கும் ரொம்ப நல்லா இருக்கும். அதுதான் இதோடைய ஸ்ட்ரென்த்து. அதோட இதில் இருக்கிற ஃபீச்சர்ஸும் ரொம்ப அதிகமாக இருக்கும் இந்த செக்மெண்ட்டை கம்பேர் பண்ணும்போது. ஸோ இதுதான் இதோடைய ஸ்ட்ரென்த். இதோட வீக்னஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மைலேஜை தான் சொல்லணும். சிட்டியில் 10.8உம் ஹைவேல வந்து 13.6 கிலோமீட்டர் தான் தரும் அப்படின்னு சொல்கிறாங்க இந்த டீசல் வேரியன்ட். அதனால இது கொஞ்சம் கம்மி அப்படின்னு சில யூசர்ஸ் வந்து ஃபீல் பண்றாங்க. அது ஒரு வீக்னஸாக நம்ம வச்சுக்கலாம். இந்த கார் யாருக்கெல்லாம் சூட்டபிள்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு காம்பேக்ட் எஸ்யூவி வேணும், அதுவும் டீசல்ல வேணும், அதோட ரியர் சீட் கம்ஃபர்ட் வந்து இந்த காம்பேக்ட் எஸ்யூவில நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா Kia Syros டீசல் வேரியன்ட் உங்களுக்கு. Top 10 Affordable Diesel Carsல எட்டாவது இடத்துல மஹேந்திராவோட தார் இருக்கு. மஹேந்திரா தார்ல டீசல் வேரியன்ட்ஸோட பிரைசிங் பார்த்தீங்கன்னா 9.99 லேக்ஸ்ல ஆரம்பிச்சு 16.99 லேக்ஸ்குள்ளார உங்களுக்கு வேரியன்ட்ஸ் அவைலபிளா இருக்கும். இதுல ரெண்டு இன்ஜின் ஆப்ஷன்ஸ் இருக்கு டீசல்லையே. ஒன்று வந்து 1.5 litre diesel, 118 HP, 300 newton metre torque வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். இது ரியர் வீல் டிரைவ் மட்டும்தான் இதுல இருக்கும். இன்னொன்று வந்து 2.2 litre diesel engine, 132 HP, 300 newton metre torque produce பண்ணும். இதுதான் ஃபோர் வீல் டிரைவ். பெரும்பாலும் தார் வாங்குறவங்க நிறைய பேர் ஃபோர் வீல் டிரைவ் வாங்கணும்னு நினைப்பாங்க. ஆனால் எனக்கு டூ வீல் டிரைவ் போதும்னு நினைக்கிறவங்க இந்த 1.5 லிட்டருக்கே நீங்கள் போகலாம். 6 speed manual and 6 speed torque converter transmission இதில் இருக்கு. தாருடைய ஃபோக்கஸே வந்து ஆஃப் ரோட் கேப்பபிள் தான். ஸோ ஒரு SUV with off road capable, அதோட டீசல் இன்ஜின் அப்படின்னும் போது உங்களுக்கு நல்ல ஒரு டார்க்கு. ஆப்வியஸ்லி தாருக்கான ஃபேன்ஸ் வந்து நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு என்னதான் பெட்ரோல் வேரியன்ட்ஸ் வந்திருந்தாலும் டீசலுங்கிறது அவங்களுக்கு ஒரு பிடிச்ச விஷயமா இருக்கும். ஸோ அதனால தார் டீசல்ல. இதோட ஸ்ட்ரென்த் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்வியஸ்லி ஆஃப் ரோட் கேப்பபிலிட்டி, நல்ல சூப்பராக ஆஃப் ரோட் பண்ண முடியும். நல்ல ஹை ஸ்டாண்ட்ஸு, பார்க்கறதுக்கு நல்ல ரக்கடாக பயங்கரமான ஒரு ரோட் பிரசன்ஸ் தரும். அதோட டார்க்கியான ஒரு இன்ஜின்னு, நீங்கள் எவ்வளோ பெரிய மேடு பள்ளமாக இருந்தாலும் ஈஸியாக வந்து நீங்கள் கடந்து போக முடியும் இந்த தாரில். வீக்னஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அகைன் தாரில் வந்து ஃபியூல் எக்கானமி தான். தாரில் மைலேஜ் வந்து ரொம்ப கம்மியாக தருது அப்படின்னு நிறைய பேர் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. அதோட சீட்டிங்கோட கம்ஃபர்ட்டும் கொஞ்சம் ரொம்பவே நல்லா இருக்காது, ஒரு மாதிரி கிராம்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஒரு நார்மல் எஸ்யூவியோட கம்பேர் பண்ணும்போது இதில் இருக்கிற ஸ்மூத்னஸ் வந்து கொஞ்சம் நல்லா இருக்காது அப்படிங்கிறதுனால தான் இதை வந்து நம்ம வீக்னஸ்ன்னு சொல்கிறத விட ஒரு ஆஃப் ரோட் வெஹிக்கிளுக்கு இப்படி தான் இருக்கும். ஸோ இதை வந்து நம்ம வீக்னஸ்ன்னு சொல்லாமல் இதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டு போகிறது தான் விஷயமா இருக்கும். ஸோ அதனால் இருந்தாலும் இதை ஒரு வீக்னஸாக எஸ்யூவிஸ் மற்ற எஸ்யூவிஸ் பார்க்குறவங்களுக்கு இது ஒரு வீக்னஸாக இருக்கலாம். அதனால இதை நான் சொல்லி வைக்கிறேன். இந்த தார் யாருக்கு ரொம்ப சூட்டபிளாக இருக்கும்னா, ஆப்வியஸ்லி ஆஃப் ரோட் நல்லா விரும்புகிறவங்க, நிறைய ஆஃப் ரோட் போகிறவங்க, ப்ளஸ் அதோட ரோட் பிரசன்ஸ் பயங்கரமாக இருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த தார் வந்து ஒரு 17 லேக்ஸில் உங்களுக்கு டீசெண்டான ஒரு டீசல் வேரியண்ட்டை உங்க வாங்கிட முடியும். Top 10 Affordable Diesel Carsல 6th பிளேஸில் டாட்டால நெக்ஸான். நெக்ஸானோட ப்ரைஸிங் பார்த்தீங்கன்னா 9 லேக்ஸில் ஆரம்பிச்சு 14 லேக்ஸ் வரையும் இருக்குது. இதில் இருக்கிற இன்ஜின் பார்த்தீங்கன்னா 1.5 லிட்டர் டீசல், 115 ஹெச்பியும் 260 நியூட்டன் மீட்டர் டார்க்கும் ப்ரொடியூஸ் பண்ணுது. 6 ஸ்பீட் மேனுவலும் இருக்குது, 6 ஸ்பீட் ஏஎம்டி இருக்குது டீசல் வேரியண்ட்ல. இதோட ஸ்ட்ரென்த் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதோடைய பவர் ட்ரெயின் லைனப்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா டீசலோட பவர் ட்ரெயின் தான் ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படிங்கிறது கஸ்டமரோட ஃபீட்பேக்காக வந்திருக்கு. இதில் இருக்கிற ஸ்ட்ராங் மிட்ரேஞ்சோட பவர் வந்து ரொம்பவே நிறைய பேரால் விரும்பப்படுது. நெக்ஸானோடைய வேரியன்ட்ஸ்லேயே ஒன் ஆஃப் the best சாய்ஸாக இந்த டீசல் வேரியன்ட்ஸ் இருக்குது அப்படிங்கிறது தான் உண்மை. இதோட வீக்னஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்ஜினோட நாய்ஸ் வந்து அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது தான் இதோட வீக்னஸாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதோட இந்த டீசலோட ஏஎம்டி காம்போ நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா அதோடைய சர்வீஸ் அண்ட் மெயின்டெனன்ஸ் காஸ்ட்டும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நிறைய கஸ்டமர்ஸ் கிட்ட இருந்து ஃபீட்பேக் வந்திருக்கு. இந்த கார் யாருக்கெல்லாம் சூட்டபிளாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல காம்பேக்ட் எஸ்யூவி, சிட்டிலையும் டிரைவ் பண்ணணும், அதே மாதிரி நிறைய ஹைவேக்கும் எடுத்துகிட்டு போகணும்னு நினைக்கிறீங்க, உங்களுக்கு நல்ல ஃபீச்சர்ஸ், நல்ல டார்க்கியான ஒரு டீசல் இன்ஜின்னா கண்டிப்பாக இந்த டாடா நெக்ஸான் டீசல் வேரியன்ட் இருக்கு. ஃபிஃப்த் பிளேஸ்ல கியாவோட சோனட். கியா சோனட்டோட பிரைசிங் பார்த்தீங்கன்னா 8.98 லேக்ஸ்ல இருந்து 14 லேக்ஸ் வரையும் டீசல் வேரியன்ட்ஸ் அவைலபிளா இருக்கு. இதுல இருக்கிற இன்ஜின் வந்து 1.5 லிட்டர் CRDI VGT engine, 116 ஹெச்பியும் 250 Newton metre டார்க்கும் இது ப்ரொடியூஸ் பண்ணுது. 6 ஸ்பீட் மேனுவல் அப்புறம் 6 ஸ்பீட் ஆட்டோமேட்டிக்கும் அவைலபிளா இருக்கு. ஐஎம்டி டிரான்ஸ்மிஷனும் இதுல இருக்கு. இதோட ஸ்ட்ரென்த் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்வியஸ்லி டீசல் இன்ஜின் நல்ல ஒரு டார்க்கோட, ரெண்டாவது உங்களுக்கு இன்டீரியர் வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும், ஸ்டைலிஷா இருக்கும், அதோட நல்ல ஃபீச்சர்ஸ் இருக்கும். அதுதான் கியா சோனட்டோட ஸ்ட்ரென்த். இதோட வீக்னஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதே சோனட்ல பெட்ரோல் இன்ஜின்ஸை கம்பேர் பண்ணும்போது டீசல் இன்ஜின் கொஞ்சம் நாய்ஸ், அந்த கேபின் நாய்ஸ் வருது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அது ஒரு ஸ்லைட் வீக்னஸாக நம்ம எடுத்துக்கலாம். யாருக்கு இந்த கார் சூட்டபிளாக இருக்கும்னா உங்களோட பட்ஜெட் வந்து ஒரு 15 லேக்ஸ்க்குள்ளார இருக்கு, ஒரு சப் காம்பேக்ட் எஸ்யூவி வாங்கணும், டீசல் இன்ஜினாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த Kia Sonet உங்களுக்கு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். Top 10 Affordable Diesel Carsல 4th பிளேஸ்ல மஹேந்திராவோட XUV 3XO. இதோட பிரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 8.95ல இருந்து 13.43 லேக்ஸ்க்குள்ளார உங்களுக்கு டீசல் வேரியன்ட்ஸ் அவைலபிளா இருக்கும். இதோட இன்ஜின் வந்து 1.5 litre diesel engine, 117 HP, 300 நியூட்டன் மீட்டர் டார்க் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுது. இதுலயும் 6 speed manual and AMT transmission இருக்கு. முக்கியமா இந்த லிஸ்ட்லயே most affordable AMT diesel car வந்து இந்த காரா நம்ம சொல்லலாம். இதோட ஸ்ட்ரென்த் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிரைஸ் பாயிண்ட்ல இந்த செக்மெண்ட்லயே வந்து 3XO தான் வந்து கொஞ்சம் டார்க், நல்ல டார்க் இருக்கிற ஒரு காரு, 300 NM. அதோட சிட்டியாக இருந்தாலும் ஹைவேவாக இருந்தாலும் ஒரு சூப்பரான பெர்ஃபார்மன்ஸும் இது தருது. ப்ளஸ் ஒரு பக்கா எஸ்யூவி ஸ்டாண்ட்ஸ் வந்து இதில் இருக்கும். இதோட வீக்னஸ் அப்படின்னு வர்றப்ப இதில் இருக்கிற ஏஎம்டி மாடல்ஸ் எல்லாம் மேனுவலை கம்பேர் பண்ணும்போது இதோட பிஹேவியர் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அப்படின்னு நிறைய யூசர்ஸ் சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால ஏஎம்டியா இல்லை மேனுவலா இந்த டீசல் அப்படிங்கிறத நீங்கள் ஓட்டி பார்த்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் டிசைட் பண்ணிக்கலாம். நிறைய வேரியன்ட்ஸ் இருக்கும், நிறைய டார்க் இருக்கு, அதோட நல்ல ஒரு லுக்கும் இருக்கு. மஹேந்திரா XUV 3XO fourth பிளேஸ்ல. Top 10 Affordable Diesel Carsல மூணாவது இடத்துல மஹேந்திராவோட Bolero Neo. Bolero நியோவோட ஃபேஸ் லிஃப்ட் ரீசெண்டாக வந்து லான்ச் பண்ணியிருந்தாங்க. நிறைய அப்கிரேட்ஸும் அதில் கொடுத்துருந்தாங்க. இதோட பிரைசிங் பார்த்தீங்கன்னா 8.49லேருந்து 10.49 லேக்ஸ்குள்ளார உங்களுக்கு டீசல் வேரியன்ட்ஸ் கிடைக்கும். இதில் இருக்கிற இன்ஜின் பார்த்தீங்கன்னா 1.5 litre 3 cylinder diesel engine, mHawk 100 அப்படிங்கிற ஒரு டேர்ம்ல இருக்கும். 100 HP, 260 newton metre torque இது ப்ரொடியூஸ் பண்ணுது. இவ்வளோ நேரம் நம்ம பார்த்த கார்களை விட கொஞ்சம் வித்தியாசம் என்னன்னா, இது ladder frame chassis, rear wheel drive, அதே மாதிரி ரொம்ப ரகடான ஒரு கார் அப்படின்னே சொல்லலாம். இதுல சீட்டிங் பார்த்தீங்கன்னா 7 சீட்டர் கான்ஃபிகரேஷனும் கிடைக்குது. இதோட ஸ்ட்ரென்த் பார்த்தீங்கன்னா நல்ல ரஃப்பான ரோட்லையும் ஈஸியாக வந்து போகக்கூடிய ஒரு காரு. அதோட ரூரல் ஏரியாவுக்கு நிறைய பேர் விரும்பி வாங்குற ஒரு கார் வந்து இந்த Mahindra Bolero Neo. ப்ளஸ் வந்து இது வேல்யூ ஃபார் மணி, உங்களுக்கு வந்து ஒரு கம்மி காசுல நல்ல டார்க்கு, நல்ல ஒரு லுக் வந்து இந்த காரில் கொடுக்கும். வீக்னஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிஃபைன்மெண்ட் இருக்காது. அதே மாதிரி ரைட் கம்ஃபர்ட் வந்து உங்களுக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ப்ளஸ் வந்து ஒரு ப்ரீமியம்னஸ் இருக்காது இன்டீரியரில். ஸோ இதுதான் இதோடைய வீக்னஸ் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் நீங்கள் கொடுக்குற காசுக்கு ஆப்வியஸ்லி என்ன வருமோ அது வரும். ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு 13 லேக்ஸ்க்குள்ளாரையே ஒரு நல்ல டீசல் டார்க்கோட ஒரு நல்ல பிளாட்ஃபார்மு உங்களுக்கு வந்து லேடார் ஃப்ரேமோட நல்ல ரகடாக இருக்கிறது, அஃபோர்டபுள் டீசல் இன்ஜினாக உங்களுக்கு Bolero வந்து இருக்கு. Top 10 Affordable Diesel Carsல ரெண்டாவது இடத்துல டாட்டாவோட அல்ட்ராஸ். இந்த லிஸ்ட்லேயே ஃபர்ஸ்ட் ஹேட்ச்பேக்காக வந்து அல்ட்ராஸ் வந்திருக்கு. இதோட பிரைசிங் பார்த்தீங்கன்னா 8 லேக்ஸ்லேருந்து 10.17 லேக்ஸ்குள்ளரே உங்களுக்கு டீசல் வேரியன்ஸ் இருக்கும். இதில் இருக்கிற இன்ஜின் வந்து 1.5 litre turbo diesel, 90 HP, 200 newton metre torque produce பண்ணும். 5 ஸ்பீட் மேனுவல் மட்டும்தான் இருக்கு டீசலில். Boot space 345, ground clearance வந்து 165 mm. இதோட கிலோமீட்டர் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 23 கிலோமீட்டர்ஸ் பர் லிட்டர் வந்து கிளைம் பண்ணுறாங்க. இதோட மைலேஜ் பார்த்தீங்கன்னா 20 to 23 kilometres per litre கிடைக்குதுன்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. இதோட ஸ்ட்ரென்த் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹேட்ச்பேக் செக்மெண்ட்லேயே டீசல் வேரியண்ட்டோட வர்ற ஒரு கார் வந்து அல்ட்ராஸ். டீசென்டான மைலேஜ், ப்ரீமியமான லுக், நல்ல பில்ட் குவாலிட்டி, இதெல்லாம் தான் அல்ட்ராஸோடைய ஸ்ட்ரென்த். வீக்னஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 90 HP தான் ப்ரொடியூஸ் பண்ணுது. அதே மாதிரி டீசலில் வந்து ஆட்டோமேட்டிக் இல்லை அப்படிங்கிறது தான் வந்து இதோடைய வீக்னஸாக நம்ம சொல்லலாம். இந்த டீசல் ஹேட்ச்பேக் யாருக்கெல்லாம் பெஸ்ட்டாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா, நீங்கள் அதிகமாக நிறைய சிட்டியில் ட்ரைவ் பண்ணுறீங்க, அப்படியே அந்த கார் எடுத்துகிட்டு ஹைவேக்கும் போக போகிறீங்க, ஒரு நல்ல பில்ட் குவாலிட்டியோட 10 லேக்ஸ்க்குள்ளார உங்களுக்கு ஒரு டீசல் ஆப்ஷன் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா Tata Altroz செகண்ட் பிளேஸில்.
Top 10 Affordable Diesel Carsல first பிளேஸ்ல மஹேந்திராவோட பொலிரோ. ஆல்ரெடி நம்ம Bolero Neo பார்த்துருப்போம் மூணாவது பிளேஸ்ல. ஆனால் ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கிறது ஒன்லி பொலிரோ. இதோட பிரைசிங் பார்த்தீங்கன்னா 7.99 லேக்ஸ்ல இருந்து 9.66 லேக்ஸ்குள்ளரே உங்களுக்கு டீசல் வேரியன்ட் கிடைக்கும். இதுல இருக்கிற இன்ஜின் பார்த்தீங்கன்னா 1.5 litre 3 cylinder diesel engine, 76 HP, 110 newton metre torque வந்து ப்ரொடியூஸ் பண்ணுது. இது again ladder frame chassis, rear wheel drive, 7 seater layout இதுல இருக்கு. நல்ல ரகடான டீசல் டார்க்கோட வந்து உங்களுக்கு இந்த Mahindra Bolero இருக்கும். இதோட ஸ்ட்ரென்த்தே வந்து இதோட டியூரபிலிட்டி தான். நீங்க ரூரல் சைட்லாம் போனீங்கன்னா நிறைய பொலேரோஸ் வந்து போயிட்டு இருக்கும். நல்ல ஸ்ட்ராங் பாடி, ரொம்ப ரகடா, எப்பேற்பட்ட ரோடா இருந்தாலும் ரொம்ப ஈஸியா போகக்கூடிய ஒரு கார் வந்து இந்த பொலேரோ. லோ காஸ்ட்ல நிறைய பேருக்கு ரொம்ப நம்பிக்கை தரக்கூடிய ஒரு காரா வந்து இந்த கார் வந்து இருக்கு. இதோட வீக்னஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்வியஸ்லி இதோட பேசிக் ரிஃபைன்மெண்ட் வந்து ரொம்ப கம்மியா இருக்கும். இதோட ஃபீச்சர்ஸ் ரொம்ப கம்மியா இருக்கும். உள்ள வந்து இன்டீரியர்ஸ் எல்லாம் பார்க்கறது ரொம்ப நார்மலாக தான் இருக்கும். டிரைவ் பண்ணும்போது கம்ஃபர்ட்டும் வந்து சொல்ற அளவுக்கு இருக்காது. ஸோ இதெல்லாம் தான் நீங்கள் வந்து காம்ப்ரமைஸ் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஆனால் இந்த வெஹிக்கிள் யாருக்கெல்லாம் ரொம்ப பொருந்தும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் டே டு டே பேசிஸில் நிறைய யூட்டிலிட்டி வந்து நீங்கள் கேரி பண்ணணும், ரூரல் ஏரியாவில் ரொம்ப ரஃப்பான ரோட்ஸ் எல்லாம் இருக்குது, அதை நீங்கள் டேக்கிள் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஒரு 10 லேக்ஸ்குள்ளார ஒரு Diesel Power ஓட, நல்ல டார்க்கோட, ஒரு நல்ல பாடி ஸ்ட்ரக்சரோட, லேடர் ஃப்ரேமோட உங்களுக்கு 7 சீட்டர் ஆப்ஷனில் இந்த கார் ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கு. இப்போ நம்ம பார்த்த இந்த எல்லா காருமே விலையை பொறுத்து தான் நான் 10ல இருந்து 1 வரையும் வந்து லைன் அப் பண்ணியிருக்கேன். என்னதான் நிறைய பெட்ரோல் ஆப்ஷன்ஸ் வந்தாலும், என்னதான் EV cars வந்தாலும், எனக்கு டீசல் தான் வேணும்னு நினைக்கிற உங்களுக்கு கண்டிப்பா இந்த 10 கார்ல ஏதாவது ஒரு கார் உங்களுக்கு சூட்டபிளான பட்ஜெட்ல உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும். அப்படி பிடிச்சிருந்ததுன்னா எந்த கார் உங்களுக்கு பிடிக்கும், எந்த டீசல் காரை நீங்க வாங்க போறீங்க, இப்போ நீங்க எந்த டீசல் கார் வச்சிருக்கீங்க, அதோடைய ப்ளஸ் மைனஸ் என்ன, நான் சொன்னதெல்லாம் கரெக்டாக இருந்ததா, நீங்க உங்களோட எக்ஸ்பீரியன்ஸையும் வந்து கமெண்ட்ல வந்து ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி நிறைய டாப் 10 வீடியோஸ் வந்து உங்களுக்காக நான் கொண்டு வரேன். இந்த வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல வந்து பார்க்குறேன். நான் டிஜே, நன்றி.